பாரதியினுடைய வாழ்க்கை முழுக்க அப்படித்தான், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பாரதிதாசன் ஒன்று பதிவு பண்றார். பாண்டிச்சேரி தெருவில் அப்படி நடந்து போகும்போது யாரோ ஒருத்தன், ஒரு இளைஞன், என்ன அந்த இளைஞன் வந்து கொஞ்சம் கூன் போட்ட மாதிரி, இப்படி மெதுவா அப்படி கூன் போட்ட மாதிரி நடந்தான். பாரதிக்கு ஒரு இளைஞன் எப்படி இருக்கணும்னு ஒரு கனவு உண்டு. நீங்க பாரதியோட கவிதை மட்டுமல்ல, உரைநடை எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா குஸ்தி பாடசாலைன்னு எழுதுவா. இப்ப ஜிம்னு பேசுறோம்ல, ஒவ்வொரு இடத்திலும் குஸ்தி அமைக்க வேண்டும், நம்முடைய இளைஞர்கள் உடம்பை அப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். செல்லம்மா பாரதி எழுதுறாங்க, 6 மாசம் வாழ் வீசும் பயிற்சிக்கு பாரதி போனாராம். கத்தி சண்டை. அப்புறம் அந்த உடம்புல என்ன இருக்கு பலம், அதனால அதுக்கப்புறம் கத்தி சண்டை போல அவர். ஆனா தோளை வலி உடையதாக்கி உடல் சோர்வும் பிணிபலவும் தோக்கி அறிவாளை கொண்டு பிளந்தாலும் கட்டு மாறா உடல் உறுதி தந்து அப்படின்னு தன்னுடைய உடம்பை பத்தி, நம்மள எல்லா இளைஞர்கள் உடம்பை பத்தி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பாரதி ஒரு இளைஞன் இப்படி போனோடனே அவங்க என்ன, ஏ யாரா நீ இருக்காரு, எவனோ போறான் தெருவில், யாரா நீ? அவன் இவருக்கு தெரியாது பாரதியார். ஆனா யாரா நீ கேட்டதை பார்த்தோன்னே அவன் பயந்துட்டான். அவன் அப்படியே நின்று ஐயா வணங்கினானா. இதை பாவேந்தர் பாரதிதாசன் பதிவு பண்றான். எதிர்க்க வர்றவன் யாரு? கொஞ்ச வயதுடையான் கூனல் கிழவனை போல அஞ்சி நடந்து சென்றான். சின்ன வயசு அவனுக்கு. எழுதுறது யாரு? பாரதிதாசன். பாரதிதாசனும் பாரதியாரும் ஒன்னா நடந்து போறாங்க. கொஞ்ச வயதுடையான் கூனல் கிழவனை போல அஞ்சி நடந்து சென்றான். ஆரடானி என்றார் ஐயர். அவங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? பாரதிதாசன் எல்லா இடத்துலயும் ஐயர்னு தான் கூப்பிடுவார் பாரதியார். ஐயர்ன்ற மறுசொல்லுக்கு மறுசொல் கிடையாது. ஆரடானி என்றார் ஐயர். அவன் அஞ்சலி செய்து நின்றான். முடிஞ்சதுங்களா? அடுத்து பாரதி சொன்னானா, நெஞ்சு நிமிர்ந்து நட, உன் நேரில் அந்த சேவலை பார் அப்படின்னா. சேவல் நடக்கிற மாதிரி நடக்கணும்டா ஒரு ஆம்பளை. சேவல் எங்கேயாவது கூனி நடந்து பார்த்திருக்கேன், அப்படி நடக்கணும். ஒரு பையன் அப்படி நடக்க வேணாமான்னு தெருவில் போன ஒரு பையன் கிட்ட பாரதி சொன்னார்னு பாவேந்தர் பதிவு பண்றார். ஒவ்வொன்றிலும் ஒரு நுணுக்கத்தை பார்த்தவன் பாரதி. இப்ப அவன் மூன்றையும் பாடியிருக்கிறான் இல்லையா? மொழியை பத்தி சொல்லணும்னா செல்லம்மா பாரதி தன் புக்கில் இன்னொரு விஷயத்தை எழுதுறாங்க. பாரதிக்கு 19 வயசு, காசியில இருக்கிறாங்க. இந்த அம்மா இங்க இருக்கிறாங்க ஊர்ல. அப்ப இவங்க ஒரு கடிதம் எழுதுறாங்க தன் கணவருக்கு. யாருக்கு? பாரதியாருக்கு. என்னன்னா, விஸ்வநாதன் ஒரு இல்லா இருந்தார். செல்லம்மா பாரதி மூலமா பாரதிக்கு உறவு. அவர் சொன்னதாக இந்த மாதிரி எழுதுறாங்க. அவர் என்ன சொன்னாரா, இந்த மாதிரி அந்த கடிதத்துல எழுதியிருக்காங்க. இவன் என்ன, இவன் கொஞ்சமாவது நம்ம ஆள் மாதிரி இருக்கிறானா, நம்ம ஆளுங்கெல்லாம் குடுமி வைக்கணும், மீசை வைக்கக்கூடாது, இவன் என்னடா பட்டாணி மாதிரி கிராப் வெட்டிக்கிட்டு திரியிறான், மீசை வச்சிருக்கான், நீ கேட்க மாட்டியா, அவன் வீணாதான் போறான், கெட்டு போறான்னு விஸ்வநாத ஐயர் சொல்லியிருக்கிறார் செல்லம்மா கிட்ட. செல்லம்மா இதை கடிதம் எழுதுறாங்க, எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு ஆறுதல் சொல்லவும் யாரும் இல்லை, பயமா இருக்கு, நீங்க உடனே வந்துருங்க அப்படின்னு கடிதம் பாரதியாருக்கு போதும். பாரதியார் பதில் எழுதுறார். எனதருமை காதலி செல்லம்மா, விஸ்வநாதன் உன்னிடம் தேவையற்ற சில செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்கிறான். நான் தப்பான வழியில் போபவன் அல்லன், நான் சரியாகத்தான் இருக்கிறேன், நீ ஆறுதல் கொள். உனக்கு எப்போதாவது அச்சமோ பயமோ வந்தால் அந்த நேரத்தில் தமிழை எடுத்து படி, உனக்கு தைரியம் கிடைக்கும்னு பாரதி எழுதுறார். எத்தனை வயசுலங்க? 19 வயசுல பாரதி எழுதின கடிதம் செல்லம்மா பாரதி பதிவு பண்றாங்க. அவனுடைய மொழி சிந்தனை வந்து.